ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. அதுவும் மாங்காய் சீசனில் மாங்காய் பச்சடி வச்சு சாப்பிடலன்னா எப்படிங்க? சூப்பரான மாங்காய் பச்சடி ஈஸியாகவே எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது நிறைய பேருக்கு செய்ய தெரியும், செய்ய தெரியாத பிகினர்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா? எப்படிடா மாங்காய் பச்சடி செய்கிறது, அவங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எங்கள் வீட்டு ஸ்டைல் மாங்காய் பச்சடி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு மாங்காங்க, கிளிமுக்கு மாங்காய் எடுத்துக்கோங்க. இந்த மாங்காயில் மாங்காய் பச்சடி வச்சா செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த உருண்டை மாங்காயில் கொஞ்சம் வச்சோம்னா புளிப்பு கொஞ்சம் கூடவாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி மாங்காய் எடுத்துக்கோங்க. மேல் தோலை சீச்சுக்கலாம். சீச்சிட்ட பின்னாடி இப்படி வந்து ரஃப்பாக வந்து இப்படி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. எல்லா சாதத்துக்கும் சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. இது சப்பாத்திக்கு கூட நல்லா இருக்குங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஜாம் மாதிரி வச்சு குழந்தைங்களுக்கு வந்து தடவி கொடுத்து விட்ருங்க, சாப்பிட்ருவாங்க. புளிக்குழம்பு, காரக்குழம்பு, சாம்பார், ரசம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். இது மாதிரி எல்லாத்தையும் நான் சீச்சிட்டேன்னா, சீச்சிட்ட பின்னாடி ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கலாம். அந்த ஃப்ரைங் பேனில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய்யில் இந்த டிஷ்ஷு செஞ்சு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். அதோட வந்து 2 ஏலக்காய் நல்லா பிச்சு போட்டுடலாமா? பிச்சு போட்டுட்டு அந்த நெய் ஏலக்காய் நல்லா கொஞ்சம் இதாகட்டும், ஃப்ரை ஆகட்டும். இப்போ இந்த நெய்யில் நல்லா ஏலக்காய் ஃப்ரை ஆகிட்ட பின்னாடி நம்ம கட் பண்ணி வச்ச மேங்கோஸ் எல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாங்காவை நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இப்போ நம்மளுக்கு வந்து மாங்காயில் வந்து இப்போ வந்து மஞ்சள் பொடி வந்து ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி இதோட சேர்த்துட்டு இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கரலாம். அதோட தண்ணி வந்து ஒரு 100 ml தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த மாங்காய் நம்மளுக்கு குக் ஆகணும் இல்லையா, அதனால் நல்லா வந்து ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்தில் சூப்பராக மாங்காய் வெந்துருங்க. இது ஃபுல்லாக குக் பண்ண வேணாம். இப்போ ஒரு 80% குக் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு 80% குக் ஆகிட்ட பின்னாடி நம்ம இதுக்கு இனிப்பு போடணும் இல்லையா. இனிப்புக்கு வந்து எங்கள் அம்மா எப்போவுமே வெல்லம் தான் சேர்ப்பாங்க. ஸோ நானும் வெல்லம் தான் போடுறேன். அதே மாதிரி எந்த கப்பில் நான் வந்து தண்ணி எடுத்தோன்னா அதே கப் அளவுக்கு 100 கிராம் வெல்லம் சேர்த்துக்கிட்டேன். நல்லா கலரான வெல்லம் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குங்க இந்த டிஷ்ஷு. அதோட வந்து வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். அதுலேயே வந்து இந்த மாங்காய், இந்த வெல்லம் இதெல்லாம் நல்லா கொஞ்சம் நல்லா குக் ஆகட்டும். அதே தண்ணி லைட்டாக விட்டுட்டு அப்படியே குக் ஆகிட்டே இருக்கும். நம்மளுக்கு மாங்காய் பச்சடி சாப்பிடுவோன்னா லைட்டாக அந்த மாங்காவோட இதுவும் பைட்ஸும் வாயில் வரணும். அது மாதிரி பார்த்துக்கோங்க. அப்பப்போ குத்தி குத்தி அப்படி இப்படி விட்டுக்கோங்க. அந்த பேஸ்ட் மாதிரி லைட்டாக இருக்கணும், அதே மாதிரி மாங்காவும் வரணும், அது மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துலேயே சூப்பராக வெந்துருங்க. இது நல்லா வந்து குக் ஆயிருச்சு நம்மளுக்கு. அப்படியே லைட்டாக வந்து நல்லா பேனை விட்டு அப்படியே விட்டு அப்படியே வரும். அப்படி நல்லா எல்லோரும் கிளறி கிளறி விட்டுக்கோங்க. சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாங்க இந்த மாங்காய் பச்சடியை. வித்தின் 10 மினிட்ஸ்லேயே நம்ம இது மாங்காய் பச்சடி செஞ்சு வச்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியான மாங்காய் பச்சடி ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதாங்க. நம்ம ஃப்ரைங் பேனை விட்டு எடுத்துடலாம். பார்த்திங்களா, இது மாதிரி வந்து வந்துடும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.